சிறப்பு வாய்ந்த அண்ணாமலையார் கோபுரங்கள். இத்தலத்தின் இறைவன் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் என்றும் அம்பாளை உண்ணாமுலையம்மன், அபித குஜதாம்பாள் என்றும் அழைப்பார்கள். திருவண்ணாமலைக்கு நவதுவாரபதி என்று பெயரும் உண்டு. இதற்கு 9 நுழைவு வாசல்களை கொண்ட நகரம் என்பது பொருள். கோவிலில் 4 பெரிய கோபுரங்கள், கட்டை கோபுரங்கள் எனப்படும் 5 சிறிய கோபுரங்கள் என 9 கோபுரங்கள் அமைந்துள்ளன. அதை பற்றி பார்ப்போம். ராஜகோபுரம். கோவிலின் பிரதான ராஜகோபுரம் கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. விஜயநகர் பேரரசரின் புகழ்பெற்ற மன்னனான கிருஷ்ணதேவராயர் இந்த கோபுரத்தை கட்டுவதற்கான அடித்தளத்தை அமைத்த காரணத்தால் இந்த கோபுரத்திற்கு ராயர் கோபுரம் என்று பெயர் உண்டு. தஞ்சை பெரிய கோவிலின் கோபுரத்தை விட அதிக உயரத்தில் கட்ட நினைத்த கிருஷ்ணதேவராயர் அதற்கு பணியை 1550ஆம் ஆண்டு தொடங்கினார். ஆனால் கோபுரம் கட்டும் பணிக்கு முன்பாகவே அவர் இறந்துவிட்டார். பாதியில் நின்ற இப்பணியை தஞ்சை ஆண்ட செவ்வப்ப நாயகர் கட்டி முடித்தார். கிருஷ்ணதேவராயர் ஆசைப்படியே தஞ்சை பெரிய கோவில் கருவறை கோபுரத்தை விட ஒரு அடி அதிகமாக 217 அடி உயரத்தில் 11 நிலைகளுடன் இந்த ராஜகோபுரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுவே தமிழ்நாட்டின் இரண்டாவது மிக உயரமான கோபுரமாக திருவண்ணாமலை கிழக்கு ராஜகோபுரம் உள்ளது. பேய் கோபுரம். போய் கோபுரம் கிழக்கு ராஜகோபுரத்திற்கு நேர் பின்பகுதியில் மேற்கு திசையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோபுரம் 160 அடி உயரத்தில் மலையை பார்த்தபடி அமைந்துள்ளது. கிழக்கு ராஜகோபுர பணியில் போதே கிருஷ்ணதேவராயர் இக்கோபுரத்திற்கான பணியையும் தொடங்கினாராம். ஆனால் இக்கோபுரத்தின் பணிகளை முழுமையாக முடித்தது செல்வநாயகர். இக்கோபுரத்தின் பெயர் மேற்கு கோபுரம் என்பது. பேச்சு வழக்கில் மேக் கோபுரம் என்று வழங்கப்பட்டது. பிறகு போக் கோபுரம் என்றாகி தற்போது திரிந்து பேய் கோபுரம் என்றாகி விட்டது. 9 நிலை கொண்ட இந்த ராஜகோபுரத்தில் மகிஷாசுரனை துர்க்கை வதம் செய்யும் காட்சி, காளை வாகனத்தில் அமர்ந்த சிவன், முனிவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்கள் சிற்பங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அடுத்து திருமஞ்சன கோபுரம். இக்கோபுரம் தெற்கு திசையில் அமைந்துள்ளது. சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்வதற்கான புனித நீரை யானை மீது வைத்து இந்த வாசல் வழியாகத்தான் எடுத்து செல்வதாக வழக்கம். எனவேதான் இதற்கு திருமஞ்சன கோபுரம் என்று பெயர். இதன் அடி 157 அடி உயரம் கொண்ட இந்த கோபுரம் எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்று தெரியல. ஆனால் இது கிழக்கு ராஜகோபுரத்திற்கு பழமையானதாக இருக்கலாம். இதில் ஏராளமான அழகு சிற்பங்கள், கல்வெட்டுகள் இருக்கின்றன.